சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் சண்முக கவசத்தின் 11வது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை கேட்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எஃகம் தடி பரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என்மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. இதுவே பாடல். முதல் பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூலங்கள் என்பது மிக்க சினம் கொண்டு, அதாவது மிகவும் கோபமாக என்மேல் வாள், உவனி என்பது வாள், வாள் வேல் வில் சூலங்கள் தாங்கிய தண்டம் என்பது அவன் கையில் வைத்திருக்கும் தண்டாயுதம், சக்கரம் எஃகம் சக்கரம் தடி பரசு என்பது மழு, மழு ஈட்டி ஆகிய முதலிய அழிக்கும் தன்மையுடைய கருவிகளை என்மேல் பகைவர்கள் வீசினாலும் அவை எனக்கு எந்த வகையிலும், அதாவது வீசினாலும் ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என்மேலே ஓச்சின், அதாவது பகைவர்கள் என்மேலே வீசினாலும் அது எந்த வகையிலும் எனக்கு துன்பம் செய்யாமல் இருக்குமாறு முருகப்பெருமான் கையில் உள்ள வேல் என்னை காப்பதாக என்று வேண்டுகிறார். இப்பாடலை தினமும் பாடும் பொழுது பகைவர்களில் துன்பத்திலிருந்து நம்மை காக்கும் என்பதே இதன் சூட்சும விளக்கம் ஆகும். இனி பாடலை கேட்கலாம். அடுத்த பாடலின் பதிவை அடுத்த வாரம் பார்க்கலாம். இனி பாடலை கேட்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எகம் தடிபர சீட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க.